சட்டமன்றத்தில் இத்தனை நாள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க அப்ப கூட்டணியில தான் இருந்திருக்கீங்க Congress திமுக. அப்ப திமுக இடையூறு பண்ணுச்சா?
ஆமா, வாய்ப்பு இல்ல. சபாநாயகரே திமுக சார்ந்தவர் தான். ஆனா நான் அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து சபாநாயகர் அவர்கள் ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் ஒரு சான்ஸே கொடுப்பாரு அவரு. அதுலதான் எனக்கு நிறைய, அதுலயும் நிறைய சிரமங்கள். போராடிதான் ஒரு வாய்ப்பை பெறணும். அப்படி ஒரு சூழ்நிலை. நீங்க பல நேரங்கள் என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்திருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்க. நான் ஒரு போராளி, அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப விடுங்க, பாத்துக்கலாம். ஓகே.
Congress வந்து உங்க ஃப்ளோர் லீடரா பெண் கொண்டு வரல இருந்தீங்க. ஆனா பாஜக இருக்கிற 4 எம்எல்ஏக்கள் Vanathi Srinivasan அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கும்.
அவங்க ஆல் இந்தியா பிரசிடென்டா இருக்காங்கல்ல.
All questions one time in one press conference. What?
அவங்க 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 வந்து
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு சட்டமன்றத்துக்கு நீங்க போனீங்க, ஃப்ளோர் லீடர் கேட்டீங்க.
ஆமா, அவங்க அவங்க மக்கள் இல்ல, அவங்க மக்கள் பிரச்சனையை சூப்பரா நல்லா பேசிட்டு இருக்காங்க சகோதரி வானதி
ஆனா அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கல.
சரி,
அவர்கள். அவங்க ஆல் இந்தியா மகிளா மோர்ச்சாவோட பிரசிடென்டா இருக்காங்க. அதே Congress ல all India Mahila Morcha president vacancy வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி நான் ஆல் இந்தியால. அப்ப அந்த பிரசிடென்ட்டுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்க வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடென்ட்னு எனக்கு பதில் சொன்னாங்க.
party will decide that later.
எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட் தான் கொண்டு வரேன்னு சொல்றாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை all India president Mahila Morcha president ஆக்கியிருக்காங்க. அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா? அங்கதானே நீங்க எடுத்துக்கணும், கோடிட்டு பார்க்கணும். ஆகையால் புளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்கலாம், இன்னொருத்தர் ஆல் இந்தியா பிரசிடென்டா இருக்கலாம்.
Okay brother, thank you. चलो चलिए चलिए.
ரெண்டும் சூப்பரா இருக்கு.
அக்கா விட ஃப்ளோர் லீடர் அல்லது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் பிரதான.
अरे மோகன்.
இல்லைங்க, புளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு, புரியுதுங்களா? அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இயங்கியே வேஸ்டா போயிடுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம். பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில, அந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு. ஆகையால இனியாவது சபாநாயகர் வந்து அந்த வாய்ப்புகளை எல்லாருக்கும் தரணுங்கிறது என்னோட கோரிக்கை. இதன் மூலமா வைக்கிறேன்.